அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, 2025 ஜூன் மாதம். இந்த ஜூன் மாதத்தில் சில கிரகங்களின் பெயர்ச்சியால் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் லாபம், யோகம் அடைய போகும் ராசிகள் எவை? இந்த ஆடியோவில் உங்களுக்காக வழிகாட்டப்படுகின்றது. அன்பு சொந்தங்களே, ஓர் தகவல். வைகாசி விசாகம் 9/6/2025 நமது அறக்கட்டளை சண்முக சடாட்சர வகுப்பு என்ற ஒரு வாட்ஸ்அப் வகுப்பை நம்ம நடத்த போகிறோம். ஒரு நாள் வகுப்பு. இந்த வகுப்பில் சடாட்சர மந்திரங்களையும் அதை உங்கள் வாழ்க்கையில் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்ற சூட்சமத்தையும் சொல்லித்தரப்போகின்றேன். இந்த வகுப்பில் சேரும் அத்துணை பேருக்கும் முருகப்பெருமானுக்கு சந்தன காப்பு செய்து பூஜை செய்த சந்தன பிரசாதம் அனுப்பி வைக்கப்படும். விவரங்கள் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. இந்த குழுவின் கட்டண விவரங்கள் வழங்கப்படும். 9ஆம் தேதி அதிகாலைக்குள் இந்த குழுவில் சேர்ந்து கொள்ளலாம். 2025ஆம் ஆண்டு ஜூன் மாதத்தில் புத பகவானின் பெயர்ச்சி மற்றும் செவ்வாய் பகவான் பெயர்ச்சி மற்றும் சுக்கிர பகவான் பெயர்ச்சி ஆகிய பெயர்ச்சியினால் அதிர்ஷ்டம் அடையக்கூடிய 5 ராசிகள். இந்த கணிப்பு என்பது என்னுடைய அனுபவத்தில் நான் கணித்தது. ஜோதிடத்தை பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு ஜோதிடரும் ஒவ்வொரு மாதிரி அவங்க கணிப்பை சொல்லுவாங்க. அவங்களுடைய அனுபவம், அவர்கள் கற்றுக்கொண்ட ஞானம் அதன் அடிப்படையில் அமையும். இதை ஏற்றுக்கொள்வதும் இதை நிராகரிப்பதும் உங்களது விருப்பம்தான். முதலாவது ராசி என்ன ராசி தெரியுமா? மிதுன ராசி. இந்த மிதுன ராசியில பிறந்திருக்கிறவங்களுக்கு இந்த ஜூன் மாதம் ஒரு சில அலைச்சல்கள் வந்து சேர்ந்தாலும் மிகப்பெரிய மாற்றங்களும் சிறப்பான நிகழ்வுகளும் நடக்க போகுது. நீங்க இந்த மாதத்தை சரியா பயன்படுத்திக்கோங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் வர வாய்ப்பு இருக்கு. அடுத்த ராசி கன்னி ராசி. கன்னி ராசிக்காரங்க பலவிதமான முன்னேற்றங்களை இந்த ஜூன் மாதத்தில் அடைய போறாங்க. வண்டி வாகனங்கள், வீடு மனை வாங்கக்கூடிய யோகங்கள், பண வரவு அதிகரிக்கக்கூடிய யோகங்கள் இந்த ஜூன் மாதத்தில் உங்களை தேடி வரப்போகின்றது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அடுத்த ராசி துலாம் ராசி. உங்களது எல்லா விதமான பிரச்சனைகளும் குறைய போகுது. இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு பல நல்ல சந்தர்ப்பங்களும் பல நல்ல மனிதர்களின் பழக்கங்களும் வந்து சேரப்போகுது. எதிர்பார்த்த லாபம் கிடைக்க போகுது. பயன்படுத்திக்கோங்க. அடுத்த ராசி தனுசு ராசி. தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த ஜூன் மாதம் அற்புதமான பொன்னான மாதமாக அமைய வாய்ப்பு இருக்கு. குருவினுடைய பார்வை உங்களுக்கு பல மாற்றங்களை தரப்போகுது. தனுசு ராசிக்காரங்களே சரியா பயன்படுத்திக்கோங்க. அடுத்த ராசி கும்பராசி. கும்பராசிக்காரர்களுக்கு செவ்வாய் கிரகத்தினுடைய பார்வை மற்றும் கேது பகவானின் பார்வையால் உங்களுக்கு யோகம் கிடைக்க போகுது. வருமான உயர்வு வரப்போகுது. பல பேருடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்க போகுது. சரியா பயன்படுத்திக்கோங்க. ஆக இந்த 5 ராசிக்காரர்கள், மீண்டும் சொல்லுகின்றேன், மிதுனம், கன்னி, துலாம், தனுசு, கும்பம் ஆகிய இந்த 5 ராசிக்காரங்க இந்த ஜூன் மாதத்தை சரியா பயன்படுத்திக்கோங்க. இந்த பதிவுகள் எதுக்காக தரோம் அப்படின்னா, நீங்க விழிப்புடன் இருந்து வாய்ப்புகள் பயன்படுத்திக்கணும். அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது, யோகம் கிடைக்க போகுது அப்படின்னு நீங்க அமைதியாவோ அல்லது எந்த வாய்ப்பையும் பயன்படுத்தாம சும்மா இருந்தாலோ எதுவும் நடக்காது. செயல் நீங்க தான் செய்யணும். கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய வேலையில். எனவே இந்த 5 ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, உங்களது எல்லா விதமான பண பிரச்சனைகளை தீர்க்கும் ஒரு அருமையான திலகம் மிக குறைந்த விலையில் தற்போது தரப்பட்டு கொண்டிருக்கின்றது. சென்னாயுருவி மூலிகை கொண்டு தயாரித்த குபேர வசிய திலகம். இந்த திலகம் வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹைன்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க, அதனுடைய விளக்கத்தை தருகின்றேன். மேலும் 10/6/2025 ஸ்ரீ மன்மத மகா அதர்வண வேத யாகம் நடைபெறுகின்றது. இந்த யாகத்தில் திருமண தடை இருக்கிறவங்களுக்கு, குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு, கணவன் மனைவி சண்டையில் இருக்கிறவங்களுக்கு, கணவன் மனைவி பிரிந்து இருக்கிறவங்களுக்கு, விரும்பிய மனவாழ்வு அமைய வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு ஆணாக இருந்தால் வேஷ்டியும் பெண்ணாக இருந்தால் சேலையும் பூஜையில் வைத்து மந்திரித்து தரப்போகின்றோம். விவரம் தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.